ஜெய் ஹிந்த் மற்றும் வணக்கம் நண்பர்களே. ஒரு நாடு ஒரே நேரத்தில் அதன் வரலாற்றில் மிக மோசமான இருமுனை அச்சுறுத்தலை சந்தித்தால் எப்படி இருக்கும்? அதுதான் இன்று பாகிஸ்தானின் நிலை. இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த இரு நாடுகளும் பாகிஸ்தானுக்கு எதிராக மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ ஒன்றிணைய தயாராகிவிட்டனவா? இந்த கேள்வியின் ஆழம் மிகப்பெரியது. இந்த கூட்டு பாகிஸ்தானை இராணுவ ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பிளந்து கட்டும் வியூகமாக இருக்குமா? இந்த ஆழமான அரசியல் ஆட்டத்தின் முழு பின்னணி, இந்தியாவின் துல்லியமான நகர்வுகள் மற்றும் பாகிஸ்தானுக்கு ஏற்படும் இறுதி விளைவுகள் குறித்து விரிவாக பேசப்போகிறோம். வீடியோவை இறுதி வரை தவறவிடாதீர்கள். பாகிஸ்தான் உருவானபோதே அதன் மேற்கு எல்லையில் Durāṇḍ Line என்ற முள்வேலியை ஆப்கானிஸ்தான் நிராகரித்தது. இந்த எல்லை பிரச்சினை ஒருபோதும் முடிவுக்கு வரவில்லை. இதன் விளைவாக பாகிஸ்தான் ஒருபோதும் முழுமையான அமைதியான மேற்கு எல்லையை பெற்றதில்லை. கிழக்கில் காஷ்மீர் என்றால் மேற்கில் பஷ்டூன்வா பிரிவினை. பாகிஸ்தானின் இராணுவ தலைமை இந்தியாவிற்கு எதிராக சண்டையிட பயங்கரவாத குழுக்களை வளர்த்தது. அதேபோல் ஆப்கானிஸ்தானில் உள்ள தாலிபானை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயன்றது. இதுதான் அவர்களின் ஆழமான வியூகம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்று அதே வியூகம் TTP என்ற பெயரில் பாகிஸ்தானையே பிளக்கும் உள்நாட்டு நெருப்பை கிளப்பியுள்ளது. இது எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற கோட்பாடு உறுதியாகும் ஒரு களம். TTP-யின் தாக்குதல்கள் பாகிஸ்தான் இராணுவ கவனத்தை மேற்கு நோக்கி திருப்புகின்றன. இதனால் கிழக்கில் இந்தியாவுக்கு ஒரு சாதகமான நிலை உருவாகியுள்ளது. இரண்டு இராணுவங்களும் ஒரே நேரத்தில் இருவேறு போர்முனைகளில் சிக்குவது இதுதான் பாகிஸ்தானை அசைக்கும் சரியான தருணம். TTP இன்று சாதாரண குழுவல்ல. அது பாகிஸ்தான் இராணுவ நிலைகளை, இராணுவ அதிகாரிகள் வசிக்கும் பகுதிகளை துல்லியமாக தாக்குகிறது. பாகிஸ்தான் ஒரு உள்நாட்டு போரை நோக்கி நகருகிறது என்பதை இது உறுதி செய்கிறது. தாலிபான் அரசாங்கம் TTP-யை ஒடுக்க கோரும் பாகிஸ்தானின் அழுத்தத்தை நேரடியாக நிராகரிக்கிறது. தாலிபானின் இந்த நிலைப்பாடு பாகிஸ்தான் தனது மேற்கு எல்லையை ஒருபோதும் பாதுகாக்க முடியாது என்ற செய்தியை உலகுக்கு சொல்கிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இந்தியா தனது உளவுத்துறை பலத்தை ஆப்கானிஸ்தானில் உள்ள எதிர்ப்பாளர்களுக்கோ அல்லது ரகசிய குழுக்களுக்கோ பகிர்ந்து கொள்வதன் மூலம் TTP-யின் செயல்பாடுகளுக்கு மறைமுகமாக உதவ வாய்ப்புள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு உள்கட்டமைப்பை கொடுத்தது. சல்மா அணை மற்றும் நாடாளுமன்ற கட்டிடம் போன்ற வரலாற்று சின்னங்கள் பாகிஸ்தானின் பயங்கரவாத உதவிகளை விட இந்திய உறவு நீடித்தது என்பதை நிரூபிக்கின்றன. சாபஹார் துறைமுகத்தின் மூலம் இந்தியா பாகிஸ்தானை புறக்கணித்துவிட்டு நேரடியாக ஆப்கானிஸ்தானுடன் வர்த்தகம் செய்கிறது. இந்த பொருளாதார வழித்தடத்தின் வலிமை அதிகரிக்கும் போது பாகிஸ்தானுக்கு வரவேண்டிய பல பில்லியன் டாலர் வர்த்தகம் தடைப்படுகிறது. இந்திய இராணுவ கல்லூரிகளில் பயிற்சி பெற்ற ஆப்கான் வீரர்கள் பலர் இன்னும் முக்கிய பொறுப்புகளில் உள்ளனர். இந்த நீண்டகால உறவு தற்போதைய சூழ்நிலையிலும் இந்தியாவுக்கு ராஜதந்திர ரீதியாக பலம் சேர்க்கிறது.
பாகிஸ்தானின் வடமேற்கு எல்லைப்புற மாகாணத்தில் வாழும் பஷ்டூன் மக்களை ஆப்கானிஸ்தான் இப்போதும் தங்கள் இனத்தின் ஒரு பகுதியாகவே பார்க்கிறது. பஷ்டூனிஸ்தான் என்ற பிரிவினை கோரிக்கையை ஆப்கானிஸ்தான் மீண்டும் தூண்டினால் பாகிஸ்தானின் நிலப்பரப்பு பிரியும் ஆபத்து உள்ளது. ஆப்கான் எல்லைப்படைகளுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் இடையே நடக்கும் சண்டைகள் சாதாரணமல்ல. ஒவ்வொரு மோதலும் பாகிஸ்தான் இராணுவத்தின் வளங்களையும் மன உறுதியையும் சிதைக்கிறது. இந்த மோதல்களை ஆப்கானிஸ்தான் ஏன் நிறுத்த மறுக்கிறது? இந்தியா இப்போது ஒரு நேரடி போரை தொடங்க வேண்டிய அவசியமில்லை. மேற்கு முனையில் TTPக்கு உளவுத்துறை உதவி, தளவாட உதவி வழங்குவதன் மூலம் பாகிஸ்தானின் வளங்களை குறைக்கலாம். கிழக்கில் இந்தியா அதிநவீன ஸ்கால்ப் மற்றும் ஹேமர் ஏவுகணைகளின் மூலம் பாகிஸ்தான் இராணுவத்தின் முக்கிய இலக்குகளை தாக்கலாம். இரண்டு முனைகளிலும் ஒரே நேரத்தில் தாக்குதல் நடக்கும்போது பாகிஸ்தானால் எங்கு கவனம் செலுத்துவது என்று தெரியாமல் போகும். பாகிஸ்தானை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்த இந்தியா சர்வதேச தளங்களில் அழுத்தத்தை கொடுக்கிறது. பாகிஸ்தானின் நண்பனான சீனாவும் TTP தாக்குதல்களால் தனது CPEC திட்டத்தின் பாதுகாப்பு குறித்து அஞ்சுகிறது. இது பாகிஸ்தானுக்கு கிடைத்து வந்த சீனா ஆதரவையும் பலவீனமாக்கும். இராணுவ செலவுகள் அதிகரிப்பால் ஏற்கனவே திவாலாகும் நிலையிலுள்ள Pākistāṉ Poruḷādhāram முழுமையாக சரிந்துவிடும். பஷ்டூனிஸ்தான், பலூச்சிஸ்தான் போன்ற மாகாணங்கள் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி சுதந்திர கோரிக்கையை எழுப்பினால் பாகிஸ்தானின் நிலப்பரப்பு பிரிவடையும் ஆபத்து உள்ளது.
உள்நாட்டு பாதுகாப்பில் இராணுவம் முழுமையாக சிக்குவதால் இஸ்லாமாபாத்தின் அரசியல் ஸ்திரத்தன்மை மேலும் மோசமடையும். இந்தச் சவால் பாகிஸ்தானின் வரலாற்றிலேயே மிகப் பெரியதாகும். இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானின் இந்த மறைமுகமான கூட்டு ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கலாம். இது பாகிஸ்தானுக்கு ஒரு எளிய சவால் அல்ல, இது அதன் இருப்புக்கே அச்சுறுத்தலாகும், ஒரு வாழ்வா சாவா நிலை. உங்கள் கருத்து என்ன? பாகிஸ்தான் இந்த இருமுனை அழுத்தத்தை எப்படி சமாளிக்கும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிர்ந்து விவாதத்தை தொடங்குங்கள். நன்றி. ஜெய் ஹிந்த்.